அன்புள்ள ஆண்டவரே, இந்த திங்கட்கிழமையின் காலை பொழுதை காண்பதற்கு உம்முடைய சமூகத்தில் கூடி வந்திருக்கிறோம். எங்களை எழுப்பினீர். கிறிஸ்துவனுடைய அன்பு உங்களை நெருக்கி ஏவுகிறது என்று சொன்ன வார்த்தைக்கு இணங்க இந்த நாளிலும் எங்களை நல்ல நித்திரைக்குள்ளாக்கி உம்முடைய பலத்த கை எங்களை தூக்கி எழுப்பின தயவிற்காக உம்மை துதிக்கிறோம். வந்திருக்கின்ற எங்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். முழு பலத்தோடு எங்களுடைய ஆவி, ஆத்தும, சரீரம் மூன்றும் உம்மில் கட்டுப்பட்டவைகளாக காணப்பட எங்களை பலப்படுத்தும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, மீண்டும் இந்த திங்கட்கிழமையின் வெளிச்சத்தை காண்பதற்கு நம்முடைய கண்களை திறந்த தேவனுக்கு கோடான கோடி நன்றிகளை ஏறெடுத்து தேவ சமூகத்தில் வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் இந்த நாளின் காலையின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. இன்றைக்கு இது கடைசி காலமாய் இருக்கின்றாலும் இந்த கடைசி காலங்கள் கொடிய காலங்கள் இதில் வரும் என்று நாம் அறிய வேண்டும். கடைசி நாட்களில் கொடிய காலங்கள் வரும் என்று அறிவாயாக என்று தீமோத்தேயுக்கு எழுதின இரண்டாம் நிருபத்தில் 3வது அதிகாரம் 1வது வாக்கியத்தில் சொல்லப்பட்டு இருக்கிறது. கடைசி நாட்களில் கொடிய காலங்கள் வரும் என்று அறிவாயாக, நாம் அறிய வேண்டுமா? அதோடு மாத்திரமல்ல, நம்முடைய காலத்தின் நினைவுகள் நம்மை அதை ஊர்ஜிதப்படுத்துகிறது. 1 தீமோத்தேயு 4வது அதிகாரம் 9வது வசனம் இப்படி சொல்லுகிறது: இந்த வார்த்தை உண்மையும் எல்லா அங்கீகரிப்புக்கும் பாத்திரமாய் இருக்கிறது. அப்படி என்றால் கடைசி காலம் நிச்சயமாக நமக்கு வரும் என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. நீங்கள் அந்த 2 தீமோத்தேயுக்கு எழுதின நிருபத்தில் 3வது அதிகாரத்தை நீங்கள் வாசிப்பீர்கள் என்று சொன்னால் 2வது வசனத்தில் இருந்து 8வது வசனம் வரை நீங்கள் வாசிப்பீர்கள் என்று சொன்னால் அங்கு 19 விதமான மாறுபட்ட குணங்களை உடைய மக்கள் இருப்பார்கள் என்று வேதம் சொல்லுகிறது.
எப்படி எனில், மனுஷர் தற்பிரியராயும் பணப்பிரியராயும் வீம்புக்காரராயும் அகந்தை உள்ளவர்களாயும் தூஷிக்கிறவர்களாயும் தாய் தகப்பன்மாருக்கு கீழ்ப்படியாதவர்களாயும் நன்றி அறியாதவர்களாயும் பரிசுத்தம் இல்லாதவர்களாயும் என்று 8 குணங்களை குறித்து அந்த 2வது வசனத்தில் சொல்லி இருக்கிறார். இதில் எந்தெந்த குணங்கள் நம்மில் இன்றைக்கு காணப்படுகிறது? மனுஷர்கள் தற்பிரியராயும், இன்றைக்கு தற்பிரியமாக தான் மட்டும் வாழ்ந்தால் போதும் என்று நினைக்கிற மனிதர்கள் உண்டு. பணப்பிரியர், பண ஆசை உடையவர்களாய் இருப்பதை நாம் பார்க்கிறோம். வீம்பு பேசுகிறவர்கள், அகந்தை உள்ளவர்கள், தூஷிக்கிறவர்கள், தாய் தகப்பன்மாருக்கு கீழ்ப்படியாதவர்கள், நன்றி அறியாதவர்கள், பரிசுத்தம் இல்லாதவர்கள். இந்த குணங்களை உடைய பிள்ளைகள் நம்மில் காணப்படுவது உண்டு. அடுத்து 3வது வசனத்தை அவர் சொல்லுகிறார், சுவாப அன்பு இல்லாதவர்கள், இணங்காதவர்கள், அவதூறு செய்கிறவர்கள், இச்சையடக்கம் இல்லாதவர்கள், கொடுமை உள்ளவர்கள், நல்லோரை பகைக்கிறவர்கள். இதில் 6 இந்த குணங்களை உடைய பிள்ளைகள் இருப்பதை வாசிக்கிறோம். இந்த 2 வசனங்களிலுமே 14 குணங்களை உடைய மக்கள் இருக்கிறார்கள். 5வது வசனத்தில், மன்னிக்கவும், 4வது வசனத்தில் துரோகிகளாயும் துணிகரம் உள்ளவர்களாயும் இருமாப்புள்ளவர்களாயும் தேவ பிரியராயிராமல் சுகபோக பிரியராயும், இதில் 4 குணங்களை உடைய பிள்ளைகள் காணப்படுகிறார்கள். இதில் 8, 6, 4, 18 குணங்களை உடைய பிள்ளைகள் காணப்படுவதை இப்பொழுது நாம் வாசித்து விட்டோம். அடுத்து 5வது வசனம் சொல்லுகிறது, தேவ பக்தியின் வேஷத்தை தரித்து அதன் பலனை மறுதலிக்கிறவர்களாயும் இருப்பார்கள். இப்படிப்பட்டவர்களை விட்டு நீ விலகு என்று சொல்லுகிறார். இந்த 18 குணங்களை உடைய பிள்ளைகள், அவர்களை நாம் திருத்தி விடலாம், மாற்றி விடலாம். நம்முடைய நடக்கையினால், ஆலோசனையினால் மாற்றி விடலாம். ஆனால் இந்த 5வது வசனத்தில் சொல்லப்பட்ட தேவ பக்தியின் வேஷத்தை தரித்து கொண்டு அதன் பலனை மறுதலிக்கிறவர்களாகவும் இருப்பார்கள். யாரெல்லாம் பார்வைக்கு பக்திமான்கள் போல வேஷம் தரித்து கொண்ட பிள்ளைகள் காணப்படுவதை நாம் பார்க்கிறோமோ, தங்களை தாங்களே மெச்சிக்கொண்டு தங்களை தாங்களே தங்களுக்கு தாங்களே ஒரு பட்டத்தை சுற்றி கொண்டு நாங்கள் தேவனுடைய பிள்ளைகள் என்று சொல்லிக் கொள்கிற பிள்ளைகளை நாம் பார்க்கிறோம்.
இது எவ்வளவு பெரிய அபத்தமானது என்பதை இங்கு ஆண்டவர் சொல்லுகிறார். எப்படி என்றால், அங்கு பவுல் சொல்லும்போது 1 தீமோத்தேயுவின் புஸ்தகம் 5வது அதிகாரம் 8வது வசனத்தில் அவர் சொல்லுகிறார், ஒருவன் தன் சொந்த ஜனங்களை விசேஷமாய் தன் வீட்டாரையும் விசாரியாமல் போனால் அவன் விசுவாசத்தை மறுதலித்தவன் அவிசுவாசியிலும் கெட்டவனாய் இருப்பான். அன்பு பிள்ளைகளே, எனக்கு ஒரு போதகர் நன்றாக தெரியும். அவருடைய தாயாருக்கு நான் வேத பாடம் கொடுத்திருக்கிறேன். ஆனால் அவர் தனக்கு சொந்தமாக ஒரு சபையை ஏற்படுத்தி அதில் ஊழியம் செய்கிறார். அது கற்பனைகள் வேண்டாம் என்று சொல்லுகிற ஒரு சபை. ஆனால் அவருடைய தாயார் அந்த மகனால் கைவிடப்பட்டவர். தனக்கு வரக்கூடிய கொஞ்ச வருமானத்தில் அந்த தாயார் வாழ்ந்து கொண்டிருந்தார். எனக்கு நன்றாகவே தெரியும். அவர் அதாவது தன்னால் முடியாத நிலையில் தன்னுடைய தாயாருக்கு பார்க்க வேண்டிய கடமைகள் உண்டு என்று அந்த போதகருக்கு தெரியவில்லை. மரித்ததற்கு பின்பு அவர் வீட்டில் போய் ஜெபிக்க ஆரம்பிக்கிறார். மரித்து அந்த மகள் ஒரு 12 மணி நேரம் வரைக்கும் அவர் வரவில்லை. அங்கு பக்கத்தில் இருந்த சபை விசுவாசிகள் எல்லோருமே அந்த அடக்கத்திற்கு ஆயத்தம் செய்து அந்த அடக்கத்திற்கு ஆயத்தமாக இருக்கும் வேளையில் அவர் வந்து ஒரு ஜெபித்து விட்டு சென்று விட்டார். ஏன் இதை குறையாக சொல்லவில்லை? தேவ பக்தியின் வேஷத்தை தரித்து கொண்டு அதன் பலனை மறுதளிக்கிறவர்களாக இருப்பார்கள். ஆண்டவர் அப்படி சொல்லி இருக்கிறாரா? அன்பு பிள்ளைகளே, நாம் இவைகளை எப்படி நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தில் இருக்கிறோம் என்பதை யோசித்து பார்ப்போம். 2 தெசலோனிக்கேயரின் புஸ்தகம் 3வது அதிகாரம் 6வது வசனம் சொல்லுகிறது, மேலும் சகோதரரே, எங்களிடத்தில் ஏற்றுக்கொண்ட முறைமையின்படி நடவாமல் ஒழுங்கற்று நடக்கிற எந்த சகோதரரையும் நீங்கள் விட்டு விலக வேண்டும் என்று நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு கட்டளையிடுகிறேன்.
எங்களிடத்தில் ஏற்றுக்கொண்ட சத்தியத்தை மறுமையின்படி நடவாமல் ஒழுங்கற்று நடக்கிற எந்த சகோதரனும் நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டாம், அவர்களை விட்டு விலக வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். உன்னை நேசிப்பது போல நீ உன் குடும்பத்தை நேசிக்க வேண்டும். ஆண்டவர் அதைத்தான் சொல்லுகிறார். பின்னால் கொடுக்கப்பட்ட 6 அதாவது கட்டளைகளையும் ஆண்டவர் சக மனிதரில் காட்டக்கூடிய அன்பின் நாமத்திலே அவர் சொல்லி இருக்கிறார். ஆனால் இங்கு அப்படி நடக்க முடியாத மனிதர்கள் தங்களை தாங்களே தரித்து கொண்டு தங்களுக்கு தாங்களே புகழ்ச்சியை சூட்டிக்கொண்டு அவர்கள் தேவ பிள்ளைகள் என்று சொல்லிக் கொள்வதை நாம் பார்க்கிறோம். எந்த நிலையில் இருந்தாலும் சரி, ஒரு தாயார் சுகவீனமாக இருக்கிறாள், அந்த தாயார் அஞ்ஞான மார்க்கத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, நாம் அன்பு கூறுகிற கடமை நம்மிடத்தில் காணப்படுகிறது என்று நாம் நினைத்தால் அதற்கு நம்மால் முடிந்த உதவி நாம் செய்ய வேண்டும். மனுஷீகன் என்ற முறையில் நாம் செய்ய வேண்டும். நம்மை பெற்றெடுத்த தாய் அல்லவா? அந்த தாய் ஆண்டவர் ஏற்றுக்கொள்ளாது இருந்தாலும் சரி, அந்த தாய் நம்மை பெற்று வளர்த்த அந்த தாய்க்கு கடைசி கர்மமானது நம்மால் செய்யப்பட வேண்டும். அப்படி இல்லை என்றால் நாம் என்ன ஊழியக்காரர் என்பதை நமக்கு ஆண்டவர் சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை மத்தேயு 23:14, மாயக்காரராகிய வேதபாரகரே பரிசேயரே உங்களுக்கு ஐயோ, பார்வைக்கு நீண்ட ஜெபம் பண்ணி விதவைகளின் வீடுகளை பட்சித்து போடுகிறீர்கள், இது நிமித்தம் அதிக ஆக்கினையை அடைவீர்கள் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு அப்படிப்பட்ட குணங்களை உடைய பிள்ளைகள் தங்களை தாங்களே உயர்த்தி கொண்டு சொந்த இரத்த சம்பந்தப்பட்ட பிறப்புகளை பெற்றோர்களை கவனிக்காமல் இருப்பது ஆண்டவருக்கு பிடித்தமற்றது. அப்படிப்பட்ட பிள்ளைகளோடு நாம் இணக்கம் வைத்திருந்தால் அந்த இணக்கத்திலிருந்து நம்மை விலக்கி காத்துக்கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார்.
அதைத்தான் பவுலார் தன்னுடைய இரண்டாவது நிருபத்தில் 3வது அதிகாரத்தில் சொல்லுகிறார். இந்த 19 விதமான குணநலங்கள் இன்றைக்கு மனுஷீகத்தில் காணப்படுவதை நாம் பார்க்கும்போது மனிதர்கள் எப்பொழுது திருந்த ஆரம்பிப்பார்கள்? யோசித்து பார்ப்போம். மனிதர்கள் எப்படி திருந்த போகிறார்கள் என்ற ஒரு கவலை ஆண்டவருக்கு மிகுந்த பாரமாகவே இருந்து கொண்டு இருக்கிறது. என் ஜனங்களோ எனக்கு செவி கொடுக்கவில்லை, தங்கள் இருதயத்தை கன்மலையை காட்டிலும் கெட்டியாக்கினார்கள் என்று ஆண்டவர் பாரத்தோடு இருக்கிறார். இன்றைக்கும் எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நாம் யாரை விட்டு விலக வேண்டும், எப்படிப்பட்டவர்களோடு நம்முடைய இணக்கம் தேவைப்படுகிறது என்பதை நாம் யோசித்து நாம் விட்டு விலகக்கூடிய மக்கள் யார் என்பதை இன்றைக்கு ஒரு சாராரை ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுத்தார். இந்த குணங்கள் நாம் பழகுகிற மக்கள் மத்தியில் காணப்பட்டால், முடிந்தால் நம்முடைய ஆலோசனை கேட்கக்கூடிய பிள்ளைகளாக இருந்தால் எடுத்து சொல்லலாம். அப்படி இல்லை என்றால் அவர்களை விட்டு விலகிவிடுங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த குணங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிற நமக்குள் இல்லாதபடி ஆண்டவர் நம்மை பரிசுத்தப்படுத்த வேண்டும் என்று சொல்லி இப்பொழுது நாம் ஜெபிக்கப் போகிறோம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த வாசித்த இந்த வார்த்தைகளிலிருந்து உமக்கு பிடிக்காத இந்த குணங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிற எங்களுக்குள் இருக்கும் என்றால் அதை திருத்திக் கொள்வதற்கு, அதை விட்டு விலகி வருவதற்கு எங்களுக்கு பாதையை காண்பித்தீர். ஒருவேளை ஆண்டவரே, எங்களுடைய குணங்கள் மாற்றப்படவில்லை என்று சொன்னால், அல்லது நாங்கள் காண்கிற பிள்ளைகளிடத்தில் அந்த குணங்கள் விளக்கப்படாது இருந்தால் அவர்களை விட்டு நாங்கள் விலகி செல்ல வேண்டும் என்று போதனை கொடுத்தீர். இன்றைக்கும் கேட்டுக்கொண்டிருக்கிற எங்களுக்குள்ளும் அந்த குணங்கள் இருந்தால் நாங்கள் எங்களை மாற்றிக்கொள்வதற்கு உம்முடைய உதவியை நாடுகிறோம். உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். எங்களை ஏற்று அந்த குணங்களிலிருந்து நாங்கள் விலக்கப்பட்ட பிள்ளைகளாய், என்றைக்கும் நாங்கள் உம்மீது அன்பு கொண்ட பிள்ளைகளாய் இருக்க எங்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஏற்றுக்கொள்ளும், பலப்படுத்தும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, கேட்ட வார்த்தைகள் நிச்சயமாக நம்முடைய இருதயத்திற்கு ஒரு பெரிய வெளிச்சத்தை கொடுத்திருக்கும் என்று நான் கர்த்தருக்குள் நம்புகிறேன். அதே வெளிச்சத்திலே நம்முடைய வாழ்க்கையை தொடர தேவனுக்கு நாம் சாட்சிகளாக இருப்போம். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. மீண்டும் நாளை சந்திப்போம். உங்கள் போதகர் G.K. Robert. ஆமென்.